நிர்வாக உறுப்பினர் கதிரேசன் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கின்றார். கதிரேசன் ஒரு சில நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நமது தாய்ச்சங்கத்திலே வீற்றிருக்கின்ற அருள்மிகு பிரம்மானந்த கஜமூர்த்தியின் பேரருளாலும் கொடையாலும் இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐம்பெரும் விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற நமது சமுதாயத்தின் அடையாளம் சமுதாய காவலர் உயர்திரு டாக்டர் செல்வராஜ பிள்ளை உள்ளிட்ட இந்த மாபெரும் சபைக்கு நிர்வாக குழு உறுப்பினர்கள் அனைவரின் சார்பாக காலை வணக்கத்தை பதிவு செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்தியாவின் மிக சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றான ஒரு வருடத்திற்கு 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை கொண்டு படித்துக் கொண்டிருக்கின்ற மிக பெரும் பல்கலைக்கழகம் ஒன்றான VIT வேந்தர் வேலூரின் அடையாளம் கோ விஸ்வநாதன் பிள்ளை அவர்களை இந்த சமூகம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. TRICHY யின் அடையாளம் இரண்டு, ஒன்று மலைக்கோட்டை, அது இயற்கையாக அமைந்தது. மற்ற மாபெரும் இரண்டு அடையாளங்களில் ஒன்றான MANGAL AND MANGAL என்ற மாபெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அந்த சாம்ராஜ்யத்தின் மூலம் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கி இன்று நமது இன குழந்தைகளின் கல்விக்காக முன்னெடுப்போடு இருக்கின்ற MANGAL AND MANGAL உரிமையாளர் மூக்கப்பிள்ளை அவர்களுக்கு இந்த சமூகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இலங்கையில் நடைபெற்ற மிக பெரும் சர்வதேச மாநாட்டிற்கு தலைமை தாங்கி இந்தியாவிலிருந்து சென்ற அத்தனை இந்திய உள்ளங்களையும் கொள்ளை கொண்ட இலங்கை மைந்தன் தேவராய பிள்ளையின் ரத்தம் அமிர்தலிங்கம் பிள்ளை அவர்களை இந்த சமூகம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. அரசியலில் நாம் மிக நெடுதூரம் செல்ல வேண்டிய சூழலிலே துறையூர் நகராட்சியின் சேர்மனாகவும் TRICHY ஊராட்சி குழு தலைவராகவும் இருந்து கொண்டு இன்னும் பல உயரிய பொறுப்புகளை சென்று நமது சமுதாயத்திற்கு கடமை செய்ய இருக்கின்ற தர்மன் ராஜேந்திரன் அவர்களுக்கு இந்த சமுதாயத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த நிர்வாகம் கடந்த 10/2/2023 பதவியேற்ற பிறகு ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து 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 இந்த சமுதாயத்திற்காகவும் சமூகத்திற்காகவும் சங்கத்திற்காகவும் உழைத்துக் கொண்டே இருக்கிறது. ஓய்வறியாமல் உழைத்துக் கொண்டே இருக்கிறது. பல்வேறு சாதனைகளை சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆனால் காலம் கருதி ஒரு சில சாதனை என்று சொல்கிறேன். நமது முன்னோர்கள் தொடர்ந்து காலங்காலமாக செய்து கொண்டு வருகின்ற ஆருத்ரா தரிசன விழாவாகட்டும், திருவெள்ளறை நடைபெறக்கூடிய கருட சேவையாகட்டும், திருப்பஞ்சலி நடைபெறும் அப்பர் கட்டுமுதாகட்டும், அனைத்தையும் நமது சமூக மக்களை இணைத்து அணைத்து அனைவரையும் கொண்டு சேர்த்து மிக சிறப்பாக கொண்டாடி வருகிற இந்த சமூகம். அதே போல 20 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் செயலாளராக இருந்தபோது கட்டப்பட்ட சிதம்பர மடத்தை 20 ஆண்டுகளுக்கு பிறகு தான் செயலாளர் தலைவராக வந்த பிறகு புதுப்பித்து இங்கிருந்து ஆயிரக்கணக்கான மக்களை அழைத்து சென்று இந்த நிர்வாகம் ஒரு மிக பெரும் விழாவை செயல்படுத்தியது. அடுத்ததாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த வரலாற்றே இல்லாத அளவுக்கு இந்த பொதுக்குழுவை நாமக்கல் பகுதியில் உள்ள அலங்காநல்லூர் பிரிவு ரோட்டில் நடத்தி சிறப்பு செய்தது. நமது பெரும்பான்மையான மக்களின் ஒற்றை கோரிக்கையான நமது இனத்தின் ஆறுநாட்டு வேளாளர் இனத்தை பிற்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த நிர்வாகம் அரசியல்வாதிகளை அணுகி நமது சமூகத்தின் அவல நிலையையும் பொருளாதார விளக்கி சொல்லி இந்த சமூகம் பிற்படுத்தப்பட்டோர் சமுதாயத்தை சேர்வதற்கு அத்தனை தகுதிகளும் உள்ளது என்று எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறது. அடுத்ததாக அரசு அதிகாரி அணுகிறது, நீதிமன்றத்தை அணுகிறது. ஒவ்வொரு நாளும் நமது சமூகத்தை பிற்பட்டோர் பட்டியல் சேர்வதாக போராடி கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இந்த ஐம்பெரும் விழா இது நாள் வரை மாணவியருக்கு மட்டுமே வழங்கப்பட்ட அந்த கல்வி உதவித்தொகை விழாவை இன்று மாணவர்களுக்கும் வழங்கி மிக பெரும் புரட்சியை, ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியிருக்கிறது. பீடி பைசாவாலும் அச்சிரும் அப்பட்டம் சாலம் மிகுத்து பயன்பார்கள். உதவித்தொகை சிறியதுதான், அதுவே 1000 மாணவர்களுக்கு இன்று வழங்கப்படுகிறது. அப்பேற்பட்ட விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற நிர்வாகத்திற்கு உங்களின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக கொடையாளர்கள். ஒரு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் அந்த நிகழ்ச்சிக்கு கொடையாளர்கள் முக்கியம். இந்த மிக பெரும் விழாவிற்கு கொடையளித்த அத்தனை கொடையாளர்களுக்கும் உங்கள் மிக பெரும் கரவொலியோடு அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக உங்களை அனுப்பிய பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இந்த வருங்காலத்தில் நீங்களெல்லாம் இந்த இனத்தின் தூண்கள், இந்த சமுதாயத்தை கட்டிக்காக்க வேண்டிய பிறப்புகள், எங்கள் சொத்துக்கள், நீங்களெல்லாம் மிக பெரும் பேர் பெற்று வர வேண்டுமாய் அனைவருக்கும் வாழ்த்து கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றிகளும் வணக்கங்களும்.